மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தின் கீழ் 100 நாள் வேலை கிடைக்கணும்னு சொல்லி பல கட்ட போராட்டத்தை நடத்திட்டோம். இன்னைக்கு அதாவது ஆண்டு கடைசியில மார்ச் மாசத்துல நிக்கிறோம். இன்னும் பல இடங்கள்ல 35 நாள் 40 நாள் தான் வேலை கொடுத்திருக்காங்க. முதல்ல எங்களுடைய கோரிக்கை, இந்த சட்டப்படி 100 நாள் வேலையை அனைத்து பகுதி மக்களுக்கும் ஜாப் கார்டு வச்சிருக்க அத்தனை பேருக்கு கொடுக்கணுங்கிறது முதல் கோரிக்கை. அடுத்து கிட்டத்தட்ட 17 வாரமாக 10 மாதம் 4 மாதம் 3 மாதமாக சம்பளம் கொடுக்காம இந்த அரசு இழுத்தடிக்குது. தமிழக அரசு அதே மாதிரி ஒன்றிய அரசு, இரண்டு அரசுகளும் இந்த 100 நாள் வேலையை செய்யக்கூடிய மக்களை புறக்கணிப்பது என்பது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது. பல கட்ட போராட்டத்தை நடத்தி இந்த அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்திட்டோம். எங்களுக்கு கிடைச்ச தகவல், நேற்றைய தினம் தமிழக அரசு 100 நாள் வேலைக்குரிய பணத்தை அரசு ஊழியர்களுக்கு வழங்கி இருப்பதாக கேள்விப்படுகிறோம். உண்மையாக இருந்தால் நிச்சயமாக அனுமதிக்க முடியாது, இது நியாயம் கிடையாது. உடனடியாக 100 நாள் வேலை பார்த்து காத்திருக்கக்கூடிய மக்களுக்கு சம்பளத்தை வழங்க வேண்டும். சம்பளம் கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் தொடரும் என கூறிக்கொள்கிறோம். இந்த விவசாயமும் போன வருஷம் நடக்கல. இந்த ஆண்டு ஏதோ கொஞ்சம் தண்ணி வந்து விவசாயம் நடந்திருக்கு, பாதி அழிஞ்சு போயிடுச்சு தொடர் மழையில. இந்த விவசாயம் பண்ணி இன்னும் கையில ஒண்ணுமே இல்ல, சாப்பிடுறதுக்கு கூட வழி இல்லாம இன்றைக்கு அல்லாடக்கூடிய நிலைமை இருக்குது. இங்க இருக்கிறவங்களுக்கு சம்பளம் வழங்க வேண்டும். சம்பளம் கிடைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் தொடரும் என கூறிக்கொள்கிறோம். 100 நாள் வேலை கேட்டு பல கட்ட போராட்டம் நடத்தி இன்றைக்கு தேசிய நெடுஞ்சாலையை மறிக்கிற போராட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். உடனடியாக இந்த தீர்வு வரலன்னா நாங்க இந்த இடத்தை விட்டு அகல மாட்டோம் என்ற அடிப்படையில இந்த சாலை மறியல் போராட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம்.